கா.சாவின் வரலாற்று ஆவணங்களை குறிவைத்து அழித்து வரும் இஸ்ரேல். கா.சாவின் 150 ஆண்டுகால வரலாற்று பதிவேடுகள் வைக்கப்பட்டிருந்த ஆவண காப்பகம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி அவற்றை முழுவதுமாக அழித்துள்ளது. இது குறித்து காசா மாநகராட்சியின் அதிகாரி அல் சிராஜ் என்பவர் கூறுகையில், கா.சாவின் 150 ஆண்டுகால வரலாற்று தகவல்கள் அடங்கிய 1000த்திற்கும் மேற்பட்ட பதிவேடுகள் இஸ்ரேல் குண்டுவீச்சில் அழிக்கப்பட்டுள்ளன. அந்த பதிவேடுகள் கா.சாவின் கலாச்சாரம், கலை, பண்பாடு போன்ற வரலாற்றை சுமந்த பொக்கிஷங்களாகும். கா.சாவின் வரலாற்று ஆவணங்களை அழிப்பது மக்களின் இருத்தலுக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல். கா.சாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடங்கள், தளங்கள், அவற்றின் வரலாறுகள் பற்றிய பல்வேறு ஆவணங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. பாலஸ்தீன் வரலாற்று ஆய்வாளர்கள், ஆளுமைகள் எழுதிய விலை மதிக்க முடியாத சொத்துக்கள் அழிக்கப்பட்டுள்ளன. அதேபோல கா.சாவின் சிந்தனையாளர்கள், அவர்களின் கருத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பாலஸ்தீனியர்களின் 100 ஆண்டு கால நினைவுகள் மீது இஸ்ரேல் குண்டு வீசி அழித்துள்ளது. மத்திய ஆவண காப்பகம் மட்டுமன்றி ஏராளமான பழமையான கட்டிடங்கள், கலாச்சார சின்னங்கள், நினைவகங்கள், பொது பூங்காக்கள் அழிக்கப்பட்டுள்ளன. ரஷாத் அல் ஷவா வரலாற்று கலாச்சார மையம், காசா திரையரங்கு, மத்திய நூலகம், பாலஸ்தீன் சட்டசபை, தியாகிகள் நினைவு பூங்கா உள்ளிட்ட கா.சாவின் பல முக்கிய அடையாளங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. அழகிய நகரத்தை அலங்கோலப்படுத்தி மக்கள் வசிப்பதற்கு தகுதியற்ற நிலமாகவே மாற்றுவதே இஸ்ரேலின் இலக்கு என காசா அதிகாரி அல் சிராஜ் குறிப்பிடுகிறார். காசா மட்டுமின்றி ஆக்கிரமிப்பு மேற்கு கரை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பாலஸ்தீனியர்களின் நினைவு சின்னங்கள், அடையாளங்களை இஸ்ரேல் திட்டமிட்டு அழித்து வருவதாக பாலஸ்தீனியர்கள் கூறுகின்றனர். காசா துறைமுகத்தில் இருந்த மர்மரா மீட்பு கப்பல் தியாகிகள் நினைவிடம், துல்கரமில் இருந்த யாசர் அராஃபத் நினைவு சின்னம் ஆகியவற்றையும் இஸ்ரேலால் அழிக்கப்பட்டுள்ளன. கா.சாவின் மிக முக்கிய நூலகமான காசா மத்திய லைப்ரரி முன்னதாக தகர்க்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.